Welcome to moshi's kiladi kitchen. இன்னைக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் குடமிளகாய் ரெண்டையும் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான ரொம்ப ரொம்ப டேஸ்டான சிக்கன் ஃப்ரை தாங்க பண்ண போகிறோம். ஒரு தடவை இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா வாரம் வாரம் இந்த சிக்கன் ஃப்ரையை கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது ரசம் சாதம் சப்பாத்தியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இது எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் முந்நூறு கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. போன்லெஸ் சிக்கனில் பண்ணும்போது இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ளேவருக்காக நான் ஒரு டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தாங்க, விருப்பம்னா சேர்த்துக்கங்க. கூடவே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாலேயும் உப்பு இருக்கும், அதனால் உப்பு பார்த்து சேர்த்துக்கங்க. ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இடித்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டை இடித்து சேர்த்திங்கன்னா தான் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இதை நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அரை மணி நேரம் நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் இதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் கழித்து அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின பூண்டு சேர்த்து பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. பூண்டு இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாமல் இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த மாதிரி நம்ம கலந்து விட கலந்து விட சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகி வரும். அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலேயே வச்சு இடையிடையிலேயே நீங்கள் கிளறி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சிக்கன் எல்லாம் நல்லா குக் ஆகிட்டு இந்த மாதிரி ட்ரை ஆயிருங்க. இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் ஒரு பெரிய சைஸ் குடமிளகாயை விதைகள் எல்லாத்தையும் நீக்கிட்டு க்யூப் க்யூபாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தையும் இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நீல வாக்கில் கட் பண்ணின ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கிறேங்க. ஸ்ப்ரிங் ஆனியனையும் குடமிளகாயும் வச்சு செய்யும் போது இந்த சிக்கன் ஃப்ரை ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு கூடவே நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்த்திங்கன்னா நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். மிளகுத்தூள் சேர்த்து ஒரு ரெண்டே ரெண்டு செகண்ட் மட்டும் நல்லா பெரட்டி விட்டுருங்க.
மிளகுத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கிளறக்கூடாதுங்க. ஒரு ரெண்டே ரெண்டு செகண்டு நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட ரசம் சாதத்தோடையோ சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்குங்க. இதில் இருக்கிற வெஜிடபிளோட வச்சு நீங்கள் சாப்பிடும் போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. இதை நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடவும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.